வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, குலதெய்வத்தை பற்றி தாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்தது அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விஷயம் புரியலாம். அதாவது குலதெய்வம் வந்து இவ்வளோ அருள் இருக்கா, குலதெய்வத்தை பற்றி எனக்கு தெரியாத இவ்வளோ விஷயம் இதில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோவில் வந்து ஷேர், கமெண்ட் அப்படிங்கிற பட்டனுக்கு பக்கத்தில் ஹைப் அப்படிங்கிறது இருக்கும். அதையும் நீங்கள் எனக்காக ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு அஞ்சு பேருக்கு என்னோடய வீடியோ போய் சேருங்க. ப்ளீஸ் எனக்காக அந்த ஹைப்ங்கிற பட்டன் மட்டும் ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. குலதெய்வத்தை பற்றி தாங்க இன்றைக்கி நான் பேச போகிறேன். குலதெய்வத்தோட அருள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் நீங்கள் என்ன பூஜை பண்ணாலும் சரி, என்ன பரிகாரம் அந்த வீட்டில் செஞ்சாலும் சரி, ஹோமம் பண்ணி என்ன நீங்கள் பண்ணாலும் சரி, குலதெய்வத்தை கும்பிடாம அந்த வீட்டில் கண்டிப்பாக நல்ல காரியம் எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து நம்ம முன்னோர்கள், அதாவது புண்ணிய ஆத்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இறந்து போன ஒரு சில பேரை நம்ம வந்து இன்னும் நம்ம தெய்வமாக நினச்சி நம்ம கும்பிடுற மாதிரி ரொம்ப புண்ணியம் பண்ண ஒரு சில பேரை தான் குலதெய்வமாகவே கும்பிட முடியுமா. அப்போ வம்சாவளியில் நம்ம குடும்பத்தில் இருக்கிற யாரோ ஒரு உறுப்பினர் ஒருத்தங்க இறந்து அவங்கள குலதெய்வமாக நம்ம கும்பிட்ற இதை தான் குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு ஆண் தெய்வம் பெண் தெய்வம் அப்படின்னு கூட இருக்கும். ஆனால் அவங்கள மறந்துட்டு நம்ம வேற ஒரு கடவுளை போய் கும்பிட்டுட்டு எனக்கு இந்த காரியம் நடக்கணும், அந்த காரியம் நடக்கணும். பொதுவாகவே குலதெய்வத்தை நம்ம மறக்கவே கூடாதுங்க. குலதெய்வத்தை வருஷத்துக்கு ஒரு தடவை போய் கண்டிப்பாக பார்த்துட்டு வரணும். ஒரு சில பேர் வந்து கடமைக்காகவே போவாங்க, நான் குறிப்பிட்டு சொல்லலை. ஒரு சில பேர் இன்னும் அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை குலதெய்வத்தை பார்க்கணும், பொங்கல் வச்சுட்டு வரணும், அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு அது ஒரு கடமையாகவே செஞ்சுட்டு வராங்க. அப்படி கிடையவே கிடையாது. நம்ம வீட்டில் நம்ம அம்மா அப்பா, அதாவது நம்ம பெத்த தாய் தகப்பனை வந்து நம்ம எவ்வளோ தூரம் பார்க்குறோமோ அதே அளவுக்கு குலதெய்வத்தையும் நம்ம கண்டிப்பாக கவனிக்கணுங்க. நம்ம தாய் தகப்பனை கவனிக்கலை, அந்த தாய் தகப்பன் கண்டிப்பாக நம்ம கவனிக்கலைங்கிறதுக்காக நமக்கு சாபமோ நமக்கு அதுக்காக பாவமோ இதெல்லாம் கண்டிப்பாக வராது. ஆனால் அது செய்யாத வினை அப்படிங்கும்போது நமக்கு வந்து சேரதானே செய்யும். தாய் தகப்பனை கவனிக்கல அப்படிங்கும்போது ஒரு சில விஷயம் நமக்கு நெகட்டிவாக நடக்கும். ஏதாவது ஒரு நல்லது பண்ணாலுமே நீ என்னதான் பண்ணாலும் நீ பெத்த தாய் தகப்பனை நீ கவனிச்சியா, நீ கவனிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான பாவங்கள் ஏதாவது ஒரு வினை நமக்கு வந்து சேரும்ல. அதே மாதிரி தான். ஏன்னா குலதெய்வம் வந்து கும்பிடலை வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து எந்த இதுவும் செய்யாது. நமக்கு வந்து ஒரு சில கஷ்டங்கள் வரலாம், அது வந்து கண்டிப்பாக பழி தீர்க்காது. நமக்கு ஒரு சில கஷ்டங்கள் வரும். அதாவது குலதெய்வத்தை கும்பிடாம நம்ம வேற ஒரு தெய்வத்தை போய் நம்ம போய் கும்பிட்டுட்டு இருப்போம். குலதெய்வத்துக்கு எதுவுமே பண்ண மாட்டோம். அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு பொங்கல் வச்சுட்டு அப்படியே வந்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம அதை எதுவுமே செய்ய மாட்டோம். நம்ம வந்து வேற ஒரு கடவுளை போய் ரொம்ப இஷ்டப்பட்டு அதை கும்பிடுவோம். அந்த அந்த சாமிக்காக உருகி அழுது நம்ம வந்து அவ்வளோ தூரம் அந்த சாமிக்கு பரிகாரம் பண்ணிட்டு அந்த கோயிலில் போய் அன்னதானம் பண்ணுறது, அந்த கோயிலுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறது, அந்த சாமிக்கு கிரீடம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி என்னெல்லாமோ செஞ்சு பார்ப்போம். ஆனால் நம்ம குலதெய்வம் வந்து அந்த இடத்துல பாழடைஞ்ச இடத்துல அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம ஒரு சின்ன செங்கல் இது கூட நம்ம செஞ்சு வைக்க மாட்டோம். ஆனால் வேற ஒரு கோயிலில் போய் அந்த மாதிரி செய்வாங்க. நான் சொல்கிறது வந்து குலதெய்வத்தை மறந்து வேற ஒரு கோயிலில் பண்ணுறதை தான் நான் சொல்கிறேன். ஒரு சில பேர் வந்து இன்னும் இருக்க தான் செய்கிறாங்க. குலதெய்வத்தையே கவனிக்க மாட்டாங்க. குலதெய்வத்துக்கு இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்லாம் எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துடுவாங்க. மற்ற கடவுளை அவ்வளோ விரும்பி கும்பிடுவாங்க. ஆனால் நான் கும்பிடக்கூடாதுன்னு சொல்ல, நம்ம குலதெய்வத்தை மறந்துட்டு நீங்கள் மற்ற தெய்வத்தை போய் கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு எந்த பலனும் கொடுக்காதீங்க. நீங்கள் வந்து உங்கள் வீட்டிலேயே லட்சக்கணக்கில் செலவு பண்ணி நம்ம வீட்டில் நெகட்டிவாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, நம்ம மகளுக்கு கல்யாணம் ஆகலை, நம்ம மகனுக்கு கல்யாணம் ஆகலை, குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு ஒரு சில விஷயம் நடக்கும்போது வந்து நீங்கள் என்ன பரிகாரம் செஞ்சாலும் அது பலனளிக்காததுக்கு காரணம் வந்து குலதெய்வ சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குலதெய்வத்தை கும்பிடலை அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக அதோட வினைகள் ஒன்றெண்டு நமக்கு நடக்க தான் செய்யும். இதை வச்சே புரிஞ்சுக்கலாம் நமக்கு குலதெய்வ சாபம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் இது கேள்விப்பட்ட விஷயம், நம்ம வந்து ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் நம்ம வந்து அதாவது குலதெய்வத்தை கவனிக்காம, குலதெய்வத்தை மதிக்காம, குலதெய்வத்தை கும்பிடாம நம்ம வேற ஒரு தெய்வத்திட்ட போய் நம்ம வந்து ஒரு முறையிடுறோம். எனக்கு வந்து இத்தனை லட்சம் கடன் இருக்கு, எங்க வீட்டில் உள்ள வாரிசுக்கு கல்யாணம் ஆகலை, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போறோம். ஆனா நமக்கு வந்து அந்த இது கொடுக்கணும், நமக்கு அந்த வரத்தை கொடுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம குலதெய்வம் தாங்க அந்த இடத்துல வந்து நிக்குமா. நீங்க வந்து எந்த கடவுளை கும்பிட்டாலும் சரி, குலதெய்வத்துக்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் வந்து நீங்க உங்க நீங்க வேண்டின அந்த தெய்வம் வந்து குலதெய்வத்துக்கிட்ட தான் வந்து நிக்குமா. அதனால நமக்கு வரம் வேணும் அப்படின்னா குலதெய்வத்தோட பெர்மிஷன் இல்லாம நம்ம வீட்டுக்குள்ள அது வராது. அதனால நீங்க வந்து மற்ற தெய்வத்தை கும்பிட வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லலை. நீங்க என்ன தெய்வத்தை கும்பிட்டாலும் சரி, கண்டிப்பா குலதெய்வத்தை மறக்காதீங்க. நீங்க வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வரீங்க அப்படின்னா மற்ற நாள்ல என்னால போக முடியல அப்படின்னா ஓகே. ஆனா அந்த நாள்லயும் கடமைக்காக நம்ம போகக்கூடாது. நம்ம குலம், அதாவது நம்ம அம்மா அப்பா வழியில உள்ளவங்க, நம்ம முன்னோர்கள் வழியில உள்ள ஒரு புண்ணிய ஆத்மா அது வந்து குலதெய்வமா நிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம வீட்டு நிலைவாசல்ல வந்து குலதெய்வம் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வீட்டோட வாசல்ல வந்து நமக்கு காவலா இருக்கிறது நம்ம குலதெய்வம் மட்டும்தான். உங்க வீட்டுக்கு வரும் புண்ணிய காரியம் நடக்கணும் அப்படின்னாலும் சரி, ஒரு கர்ம காரியம் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னாலும் குலதெய்வத்தோட அனுமதி கேட்டுட்டு தாங்க அந்த வீட்டுக்குள்ளேயே வருமா. அந்த வீட்டில் ஒரு சின்ன விபத்து நடந்தாலும் சரி, அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் சரி, அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு வரமா இருந்தாலும் சரி, குலதெய்வத்திட்ட கேட்டு தான் அந்த வீட்டுக்குள்ள வருமா. அதுக்கு தான் வந்து குலதெய்வத்தை நம்ம மறக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு வந்து எப்பவுமே நல்லது மட்டும்தான் நடக்கணும்னு தானே எல்லாருமே நினைப்போம். அதுக்கு வந்து இறுக பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த கெட்டதும் நடக்காதுங்க. யமனே குலதெய்வத்தை தாண்டி தான் நம்மளை தொட முடியுமா. யமன் வந்து ஒருத்தங்களுக்கு ஒருத்த இறப்பு நடக்க போகுது அப்படின்னா குலதெய்வத்துக்கிட்ட போய் பெர்மிஷன் கேட்டுட்டு தான் வந்து அந்த உடல்ல இருந்து உயிரை எடுக்கக்கூடிய அனுமதியை வந்து குலதெய்வம் கொடுத்தா மட்டும்தாங்க நடக்கும். அதனால தான் சொல்லுவாங்க, அந்த வீட்டுக்கு நல்லதோ கெட்டதோ குலதெய்வம் அனுமதி இல்லாம அந்த வீட்டுக்குள்ள நுழையாதுன்னு சொல்லுவாங்க.
அதனால குலதெய்வத்தை எப்பவுமே நீங்க மறக்கவே கூடாதுங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பா குலதெய்வம் செய்யும். ஆனா நமக்கு வேற ஒரு தெய்வத்து மூலமா வரவேண்டிய ஒரு வரவு வரணும் அப்படின்னா அது குலதெய்வத்தோட அனுமதி இருந்தா தான் முடியும். அதுக்கு குலதெய்வத்தை நம்ம கைக்குள்ள வச்சுக்கிடணும். நம்ம கைக்குள்ள வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் அதை கும்பிடக்கூடாதுங்க. நம்ம குலம், இப்போ நம்ம அம்மா அப்பா, நம்ம அம்மா வழியில் உள்ள சொந்தங்கள்ங்கிறது நம்ம ஒரு மதிப்பு கொடுத்து கூப்பிடுறோம்ல. நம்ம வீட்டுக்கு வர்ற ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அவங்கவங்க வழியில் உள்ள ஆட்கள் வரும்போது ஒரு கவனம் இருக்கத்தானே செய்யும். அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து குலதெய்வம் அப்படிங்கும்போது அது கண்டிப்பா அதை வந்து நம்ம கடமையா கும்பிடாம நம்ம குலம், நம்ம முன்னோர்கள் அப்படின்னு மனசார நினைச்சு நீங்க அவங்கள கும்பிடும்போது கண்டிப்பா அதுக்குண்டான பலன் உங்களுக்கு அதிகமா கிடைக்கும். உதாரணத்துக்கு சொல்றோம் அப்படின்னா, நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியே போறோங்க. வீட்டை விட்டு வெளியே போற நேரத்துல ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னக்கூட்டி அந்த இடத்துல ஒரு விபத்து நடக்கு. நம்ம அந்த இடத்துல அஞ்சு நிமிஷத்துல அந்த இடத்துல நிக்க வேண்டியவங்க நம்ம ஏதோ ஒருத்தங்க பக்கத்து வீட்டுல பேசுறாங்க, அல்லது நம்ம ஃப்ரெண்டு வந்து பாக்குறாங்க, அல்லது குறுக்க ஒரு நாய் புகுந்துருச்சு, அல்லது ஏதோ ஒரு சம்திங் நடக்கறனால நம்ம அஞ்சு நிமிஷம் டிலே பண்ணி அந்த இடத்துக்கு போறோம். இது வந்து நீங்க நினைக்கலாம், என்னடா டிலே ஆயிருச்சு அப்படின்னு. கண்டிப்பா கிடையாது. அந்த இடத்துல உங்களை போக விடாம அந்த ஆபத்தை தடுத்து நிறுத்துற ஒரே தெய்வம் நம்ம குலதெய்வம் தாங்க. அதுக்கப்புறம் தாங்க இஷ்ட தெய்வம். அதனால குலதெய்வத்தை மறக்கவே செய்யாதீங்க. உங்களுக்கு வர்ற ஆபத்தை முன்கூட்டியே உணர்ந்து உங்களை அந்த இடத்துக்கு போக விடாம பண்ற ஒரே ஒரு கடவுள் யாரு அப்படின்னா நம்ம குலதெய்வம். அதனால நீங்க இஷ்ட தெய்வம் என்னன்னாலும் கும்பிட்டாலும் சரி, குலதெய்வத்தை மறக்காதீங்க. எங்க ஃபேமிலியில உள்ள ஒருத்தர் பூஜை ரூம் தனியா வந்து அதுக்குன்னு எல்லா சாமியுமே இருக்குங்க. எந்த ஊருக்கு போனாலும் அந்த சாமி ஃபோட்டோஸை ஃபுல்லாக வச்சுட்டு அவ்வளோ பூக்கள் அவ்வளோ அலங்காரம் பண்ணி அந்த பூஜை ரூமை வந்து அப்படி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க வீட்டில் குலதெய்வம் எதுவுமே கிடையாது. ஆனால் அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாங்க. அவ்வளோ பணம் இருந்து லாஸ்ட்ல அவங்க எதுவுமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ஒரு ஜாதகம் பார்க்குற இடத்துல போய், நீ என்ன சாமியை கும்பிட்டாலும் சரி, எத்தனை கோடி செலவு பண்ணி நீ பண்ணாலும் உன் உன் குலதெய்வத்தை நீ மறக்க போய் தான் உனக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்னதுக்கப்புறம் உணர்ந்து மற்ற ஃபோட்டோஸ் ஃபுல்லாக எடுத்துட்டு விநாயகர், குலதெய்வம், இஷ்ட தெய்வம் அப்படிங்கிற மாதிரி மட்டும் வச்சு கொஞ்சமாக விளக்கு மட்டும் வச்சு பொருத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நாள்லயே அவங்க சொந்தமாக வீடு கட்டி அவங்க ஓரளவுக்கு செட்டில் ஆகி ஒரு சின்ன பூஜை ரூம் தாங்க, செல்ஃபில் தான் வச்சுருந்தாங்க. நாங்கள் அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். விநாயகர் இருக்கிறாரு, பக்கத்தில் குலதெய்வம், ஒரு இஷ்ட தெய்வம் ஃபோட்டோ வச்சு ஒரு ரெண்டு மூணு விளக்கு மட்டும்தான் அந்த இடத்துல பொருத்தியிருக்காங்க. குலதெய்வத்துக்கு அவ்வளோ பெரிய ஃபோட்டோ போட்டு அந்த வீட்டில் வச்சுருக்காங்க. டோர் எதுவுமே இல்லாமல் அவ்வளோ அழகாக சின்ன ஒரு செல்ஃபில் தான் வச்சுருக்காங்க. அப்போந்தான் கேட்கும்போது அந்த விஷயத்த சொன்னாங்க. குலதெய்வம் வந்து அவ்வளோ முக்கியங்க. குலதெய்வத்தோட அருள் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அதுக்கப்புறம் ஒரு சில பேர் வந்து குலதெய்வம் தெரியலை அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லுவாங்க. குலதெய்வம் தெரியணும் அப்படின்னா நான் அடுத்த வீடியோவில் வந்து ஒரு சின்ன விஷயத்த நான் சொல்கிறேன். இது வந்து ஒருத்தங்க சொல்லி நான் கேள்விப்பட்ட விஷயந்தான். இதை நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்கள் கூட நான் சொல்கிறேன். ஒரு சில பெண் அது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பெண்களுக்கு வந்து பிறந்த வீட்டில் இருக்கிற குலதெய்வமா அல்லது புகுந்த வீட்டில் இருக்கிற குலதெய்வம் தான் அவங்களுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டால், பெண்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கல்யாணம் ஆகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஹஸ்பண்ட் வழியில் இருக்கிற அந்த குலதெய்வம் தான் நமக்கு குலதெய்வம். அதனால் நான் வந்து அம்மா அப்பா வீட்டில் வந்து நம்ம கும்பிட்டுட்டு வந்தோம், அது வந்து அதோட சாபம் நமக்கு இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. கல்யாணம் ஆகி போயிட்டோம் அப்படின்னா நம்ம ஹஸ்பண்ட் வழியில் இருக்கிற குலதெய்வம் தாங்க நம்ம குலதெய்வமாக எடுத்து கும்பிடணும். ஆனால் அதுக்காக நம்ம அந்த கோயிலுக்கும் போகக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அந்த தெய்வத்தையும் வணங்கலாம், இந்த தெய்வத்தையும் வணங்கலாம். ஆனால் குறிப்பிட்டு நமக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா நம்ம ஹஸ்பண்ட் வழியில் இருக்கிற அந்த குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணும்போது மட்டும்தான் அது நடக்கும். அதுக்கப்புறம் கோயிலிருந்து பிடிமண் எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ணலாமான்னு கேட்டால் அது வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது, ஆனால் நிலைவாசலில் கட்டணும். நான் ஒரு தடவை அதை வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வந்து வச்சேன். அப்புறம் எனக்கு ஒருத்தங்க சொன்னாங்க, பிடிமண் அந்த இதை வந்து வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு மஞ்சள் துணியில் குலதெய்வம் மண்ணை எடுத்து நான் வாசல் நிலைவாசலில் கட்டிட்டேன். பொதுவாகவே நம்ம வீட்டுக்கு வர்ற கெட்ட சக்தி இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம குலதெய்வத்தோட மண் அதில் வச்சு கெட்டும்போது எந்த கெட்ட சக்தியும் வந்து வீட்டுக்குள்ளே வராது அப்படிங்கிறதுனால நான் அதை தான் கெட்டியிருக்கேன். அதோட குலதெய்வத்தில் அந்த மண்ணோட சேர்த்து குலதெய்வம் கோயிலில் வந்து ஹோமம் இதெல்லாம் பண்ணியிருப்போம்ல வருஷத்துக்கு ஒரு தடவை, அந்த சாம்பல் அந்த இதையும் சேர்த்து அதோடு சேர்த்து நான் வாசலில் நிலைவாசலில் கட்டியிருக்கேன். எந்த கெட்ட சக்தியும் உள்ளே வராது அப்படிங்கிறதுக்காக இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே குலதெய்வம் அருள் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். குலதெய்வம் photo வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாதுங்க. குழந்தைங்களுக்கு, அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து இது நம்ம குலதெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போதே இவங்களை கும்பிடணும், இவங்களை நீ மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி, அதாவது அதுவும் ஆண் குழந்தைகளுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் அடுத்த தலைமுறை வந்து அந்த பிள்ளைங்க மட்டும்தான் அந்த குலத்தை வந்து எடுத்து வணங்கணும். அதனால் ஆண் குழந்தைகளாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதோட முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லி அந்த குலதை குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லும்போது அந்த குழந்தைகளும் தக்க சமயத்தில் ஏதாவது அவங்களுக்கு ஒரு ஆபத்து வரும்போது அந்த குலதெய்வத்தோட பேரை சொல்லும்போது கண்டிப்பாக அந்த குலதெய்வம் வந்து அந்த இடத்துல நிற்குங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வத்தை மறக்காமல் நீங்கள் இஷ்ட தெய்வம் எந்த தெய்வத்தையும் போய் கும்பிட்டாலும் கண்டிப்பாக பலனளிக்காது. குலதெய்வத்தை வணங்கிட்டு நீங்கள் மற்ற தெய்வத்தை கும்பிடுங்க, அதுதான் மிக சிறந்தது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் என்னவோ செஞ்சு பார்த்துட்டேன், அன்னதானம் செஞ்சுட்டேன், கோயில் ஆடைதானம் பண்ணிட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு எதுவுமே நல்லது நடக்கலை அப்படின்னா காரணம் குலதெய்வத்தை மறந்து மற்ற கடவுளை கும்பிட்றதுனால மட்டும்தான் எல்லா பிரச்சனைக்குமே காரணங்க. நீங்கள் பார்க்குற வீடியோக்கு கீழேயே ஷேர் கமெண்ட் அப்படிங்கிறது பக்கத்துலேயே ஹைப் அப்படிங்கிற பட்டன் இருக்கும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணும்போது என்னோடய வீடியோஸ் வந்து இன்னும் ஒரு அஞ்சு பேருக்கு போய் காட்டும். ப்ளீஸ் எனக்காக. நான் பேசின தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய வீடியோஸ் மேலும் ரெண்டு பேர் தெரிஞ்சுக்குவாங்க. அது மட்டும் இல்லை, ஹைப்புங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.